இந்த yoga அப்படிங்கிறத கத்துக்கிறதுக்கு ஒரு குருவுடைய தேவை எந்த அளவுக்கு? நானே புக்ஸை பார்த்து சமையல் செய்வது எப்படி அப்படிங்கிற மாதிரி நான் கத்துக்க முடியாதா?
இப்போ புக்கு பார்த்து சமையல் செஞ்சா நீங்க தெரியும் உங்களுக்கு. அப்போ நல்லா, ஆமா, சாப்பிட்டாதானே புரியும்.
சாப்பிட்றவனு தான் தெரியும் நமக்கு.
ஒரு சிம்ம சாம்பாரே போட தெரியல புக்கு பார்த்துட்டு. அப்படி இருக்கிறப்போ உள்நிலையில இப்போ இது என்னன்னா, நமக்கு இப்போ நீங்க சென்னையில இருக்கிறீங்க, உங்களுக்கு எந்தெந்த ரோடு உங்களுக்கு எல்லாம் தெரியும், போய்க்கிறீங்க. நீங்க புது இடத்துக்கு போனீங்க, எங்கேயோ போனீங்க, ஒரு பாலைவனத்துல போயிங்கன்னு வச்சுங்க, இல்ல ஒரு மலையில போனீங்க, அங்கே ஒரு கைடு வச்சுக்கிறது நல்லது தானே. இல்லைன்னா தெரியும், இப்படி ரைட்டு லெஃப்ட் லெஃப்ட் ரைட்டுன்னு யாரோ சொல்லுவாங்க, அப்படி போனீங்கன்னா எங்கேயோ போயிடுவீங்க, உயிரே போயிடும். யாரோ அந்த வழி முதல்ல உங்களுக்கு முன்னாடி நடந்தவங்க கூட போனா சுகமா போய் சேர்ந்துக்கிட முடியும். இல்லைன்னா இங்க பக்கத்துல இருக்குது, உலகமெல்லாம் சுத்தி வர தேவை வந்துடும். இதனால இது ஒரு ஜிபிஎஸ் மாதிரி உங்களுக்கு.
ஒரு குருஜி இந்த யோகால
ஆமா, இதுக்கு தானே சொன்னேன் நான் guru பொசிஷனிங் சிஸ்டம்.
எஸ் ஜி பேசுங்க.